ஓய் விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
அக்கா மகன் நான் முன்னாடி எப்போதுமே காதல் நாடி அத ஒத்துக்காம.
ஏன் அக்கா பொண்ணு அஞ்சல, நான் வச்ச பாரு நெஞ்சில, அது ரெண்டு பேரு பிஞ்சிலே எங்கேயும் கோழி குஞ்சிலே.
டாவு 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 டா புலிகோடு சக்தி வேலை தூக்குமா நீ சாவுடா.
யாரா யாரா புலிகோடியா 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 புலிகோடியா.
கிட்டு கிட்டு.
ஏய் டேய் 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 ஏய் போடா.
ஏய் வர முடியாது போடா.
யாரா யாரு போடா?
ஆனா என்ன நீ மாடி இஷ்டத்தை போட அடிக்கிற?
டேய் டேய் என்னடா? ஏய் ஏய் என்ன பாட்டு பாடுன? என்னடா பாட்டு?
டாவு டாவு டாவுடா புலிகோடு சக்தி வேலை தூக்குமா நீ சாவு.
ஓ ஓ இந்த பாட்டு மட்டும் எழுதி கொடுத்தாங்களா? புலிகோட சத்திவாடி தூக்க மாட்டேன்னு சாவுன்னு அந்த பாட்டு எழுதி கொடுத்தாங்க.
எழுதி வா.
ஏய் ஏய் அடா கம்னட்டியா, இந்த மாதிரி பாதியில நாடகாசை விட்டு போறியா?
சொல்லு எதுமோ.
இதான் நியாயமானியா?
என்ன நீ ஆளுனா வச்சு ஆடு இல்லை என் பூ.
ஓ ஓ டேய் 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 மவனை மேல வந்தா மவனை செத்துருவேன்.
என்ன ஆ
டேய் இந்த மாதிரி நீ போயிட்டியா? யா எந்த பவுனாசரை கூட்டின ஆடுத்தியா?
என்னப்பா பபுனாசா ஆளை வச்சுனா ஆடு இல்லை.
ஆ யாரை வச்சு ஆடுத்தியா? ஓ டேய் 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 அட கம்னட்டியா, நீ போறதும் போற போ.
என்ன இதுமா? ஆ
உன்ன மாரி கம்பல்ல ஒன்பது பவுனாசக்காரங்கிறான்.
நீ ஒன்பது வச்சுருந்தா ஆடுவ.
டேய் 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 ஏய் வாடா, அடிக்க மாட்டேன் வாடா.
சத்தியமா சத்தியமா அடிக்க மாட்டேன்.
சத்தியமா அடிக்க மாட்டேன் வா.
அதால அடிக்க மாட்டேன்ல.
ஏங்க எஜமா,
சத்தியமா இதால அடிக்க மாட்டேன் வா.
ஆ என்ன பெட்டிக்காரண்ணா பெட்டிக்காரண்ணா
இதால அடிக்க மாட்டேன். வேற எடுத்துக்க அடிக்க. வாடா, மேல வாடா, மேல வாடா.
வாடா.
அவர் அதால அடிக்க மாட்டேன்றாரு.
ஓ
சத்தியமா வரலாமா?
வரல, நம்பி வாடா.
உன்னை நம்பி தான் வர்றேன்.
ஏய் பெட்டிக்கார நம்பி வா.
நான் என்ன கேட்டி ஆகணும்?
எதல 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 யாரா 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 யாரா?
எஜமா எஜமா வணக்கம்.
ஓ என்னடா ஏண்டோ இவ்வளவு நீ பாக்குறியா?
உட்காருங்க உட்காருங்க. இரு இரு இரு, இரு, நீ உட்காரு.
அதிகமா அடிக்காத அதிகமா அடிக்காத, கையில விட்டுற போது.
ஓ ஓ எங்க தேடி விட்டுறான்?
எஜமா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஓ நல்லா
ஏங்க இங்க வாங்க. கீழே இறங்கி போனீங்களா?
ஆமா என்ன சொன்ன?
என்ன சொன்னீங்க? என்ன சொன்ன?
ஆளுனா வச்சு ஆடு இல்லையா?
ஆ வேற என்ன சொன்ன? என்ன சொன்ன?
அவர் என்ன கேட்டாரு?
ஏ ஆ
நீ போனா பரவாயில்ல, கம்பல ஒன்பது பபுனா சொல்ல என்னங்க?
யாரு ஒன்பது?
அதான் சொன்ன ஒன்பதே வச்சு நான் ஆடுன்னு.
யார் ஒன்பது? யார் ஒன்பது? யார் ஒன்பது? யார் ஒன்பது? நான் ஒன்பதா?
நான் ஒண்ணு சொன்னா இல்ல இல்ல, நீ நீ ஒன்பதா?
ஏ இருங்க, பபுனாஸ்காருக்கு ஒன்பதா? யாரு? ஆமா, சத்தியமா ஒன்பது தானே. உனக்கு உனக்கு ஒன்பது உனக்கு
அததானே உன்னமா ஒன்பதா வச்சுங்கிற.
போடா. ஏமா வாங்க வாங்க வாங்க. ஓடியா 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 ஓடியா.
யாரு?
ஆய்
ஆமாமா, இல்ல நீ போனா பரவாயில்ல, எங்க கம்பெனில ஒன்பது பேர் இருக்கிறாங்கன்னு சொன்ன பபுனசம்.
அவர் என்ன கேட்டது? பரவாயில்ல.
நான் அதான் சொன்னா ஒன்பதே வச்சுக்கிறேன்.
ஏண்டா அப்ப எங்களை பார்த்தா ஒன்பது. நீ வந்து அவன் மயிரை நீ புடுங்கணும், உன் மயிரை அவன் புடுங்கணும்.
எங்களை ஏன்டா இருக்கிற?
அதுக்குள்ள
எங்களை ஏன் இருக்கிற?
என்ன சார் உண்டு?
டேய்
ஐயோ ஐயோ. சரி சொல்லு. ஆனாலும் சரி, ஐயோ மட்டும் இல்லைன்னு வச்சுக்க.
இந்த அஞ்சு கம்பெனியே கிடையாது.
டேய்
ஆ ஆ
ஏம்மா,
டேய் என்ன சொன்ன?
ஓங்கியா புட்டடியா?
ஜா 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 ஜா. நீ உள்ள போ, நீ உள்ள போ, உள்ள போ. நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன், போ. பின்னாடி பின்னாடி. ஏய் ஏய் போய் தேடி முடியா.
ஏய்
ஏய்
ஏய், அது போகட்டும்.
பீரா, என்ன பீரா துணி மாட்டீங்க?
உன்னை அடிக்க கூடாது, உன்னை அடிக்க கூடாது, அடிக்க கூடாதுன்னு பார்த்தா, அடிக்க கூடாதுன்னு பார்த்தா என்ன? ஏய், அட கிளிப்புல வாடோ.
சொல்லு சும்மா.
ஏய், அது போகட்டும். ஏய், அண்ணன் என்ன உரைத்தார்?
அண்ணன் என்ன உடுத்தார்?
என்ன உரைத்தார்? அதோ தெரிகின்றது தேவலோகம்.
தேவலோகம்.
அந்த தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரன் இருக்கின்றான் அல்லவா?
தேவேந்திரன்.
அந்த தேவன் இந்திரன் இருக்கின்ற பரிசு இருக்கின்ற மணிமுடியோ அவன் கரத்தில் இருக்கின்ற வஜ்ரத்தை பெற்று வர சொல்றான்.
ஆமாங்க. ஆ ஆமா, தேவலோகம்.
இப்போது எங்க செல்ல வேண்டும்? தேவலோகம் செல்ல வேண்டும். ஏய், ஏய், இங்க வாடா.
சொல்லு சும்மா.
இப்போது எங்க செல்ல வேண்டும்?
தேவலோகம்.
தேவலோகம் செல்ல வேண்டும். புறப்படு போகலாம்.
குலவிழி தாயே கோடி நலம் சேர்க்க குலமகி வாய் மாறி குலமகி வா மாறி.